அதிகரித்து வரும் செலவுகள் மற்றும் உள்ளூர் கேபிள் மற்றும் OTT தளங்களின் போட்டி காரணமாக ஏற்கனவே போராடி வரும் புதுச்சேரியின் சினிமா தியேட்டர்கள் தமிழ்நாட்டில் பொழுதுபோக்கு வரி குறைப்பின் விளைவாக மேலும் பாதிப்படையும். GST மற்றும் பொழுதுபோக்கு வரி போன்ற இரட்டை வரி விதிப்பு முரண்பாடுகளால் தியேட்டர் வணிகம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பொழுதுபோக்கு வரியை 8% 4% குறைப்பது 25% நிலவும் புதுச்சேரியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். GST அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு பல மாநிலங்கள் உள்ளாட்சி அமைப்புகள் கேளிக்கை வரியை கணிசமாக குறைத்துள்ளன அல்லது நீக்கியுள்ளன. என்றாலும் புதுச்சேரியில் 18% GST விதித்துள்ளதாக தியேட்டர் உரிமையாளர்கள் கூறுகின்றனர். அதிக பொழுதுபோக்கு வரி விகிதம் விதிப்பது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும் என்று தியேட்டர் உரிமையாளர்கள் தெரிவித்தனர். கடந்த 10 ஆண்டுகளில் 20 திரையரங்குகள் மூடப்பட்டுவிட்டன. பொழுதுபோக்கு வரியை நெறிப்படுத்துவது குறித்து முடிவெடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்தினுடையது. பல முறை புதுச்சேரி முதல்வரிடம் கோரிக்கை வைத்தும் சுமூகமான முடிவு எடுக்கப்படவில்லை. அதனால் வரும் august மாதத்திலிருந்து திரைப்படங்களை புதுச்சேரியில் வெளியிடப் போவதில்லை என்று விநியோகஸ்தர்கள் முடிவு செய்துள்ளனர்.